புதிய தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள கிரிஜா வைத்தியநாதன் குறித்த சில முக்கிய விவரங்களை இப்போது பார்ப்போம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த கிரிஜா வைத்தியநாதன் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் வெங்கட்ராமனின் மகளாவார். சென்னை ஐஐடியில் ஹெல்த் எக்கனாமிக்ஸ் பிரிவில் கிரிஜா வைத்தியநாதன் முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழக பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்றவர். மதுரை மாவட்ட ஆட்சியர் உட்பட தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். குறிப்பாக மாநில திட்டமிடல், போக்குவரத்து, விவசாயம், கல்வி, சுகாதாரம் ஆகிய துறைகளில் சிறப்பான பங்களிப்பை வெளிப்படுத்தியவர். தமிழக உணவு பாதுகாப்பு ஆணையராகவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழக அரசால் கிரிஜா நியமிக்கப்பட்டார். தமிழக சுகாதாரத்துறை திட்ட இயக்குநராக இவர் பதவி வகித்த காலத்தில் தமிழகம் சிறப்பான முன்னேற்றத்தை அடைந்ததற்காக மத்திய அரசின் சார்பில் தமிழக அரசுக்கு விருதும் கிடைத்தது. நிர்வாகப் பணியில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகால அனுபவத்துடன் தற்போது புதிய தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் கிரிஜா வைத்தியநாதன்.